నాకు ఈ హెల్త్ ప్రాబ్లమ్స్ వల్ల, కొంచెం ఫ్యామిలీ ప్రాబ్లమ్స్ వల్ల నేను ధ్యానానికి రావడం జరిగింది. ధ్యానానికి వచ్చిన తర్వాత నాకు హెవెన్ అంటే ఏమి అని తెలిసింది. ఎన్నో రోజులుగా నేను మనసులో బాధపడుతున్నది, ఫిజికల్గా, మెంటల్గా, దాని నుంచి బయటకు వచ్చాను. ఆ రోజు నుంచి నేను డిసైడ్ అయ్యాను, నేను ధ్యానానికి అంకితం కావాలి అని. ఆ రోజు నుంచి ఏ మాస్టర్ వచ్చినా కూడా నేను ధ్యానానికి వెళ్ళేదాన్ని. ఇంకా బాబు ఫుల్గా పెద్ద అయిన తర్వాత ఫుల్ టైం దిగాలి అని నేను అనుకుంటున్నాను అనమాట. Thank you, thank you everyone.
அவங்க பேர் லட்சுமி பாலாஜி. அவங்க தியானத்துக்கு வந்தாங்க, தியானம் செஞ்சாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் கல்யாணம் செஞ்சுக்கணும் என்ற ஒரு விருப்பம் வந்த உடனே அவங்களுக்கு பாலாஜி என்ற பெயர் வந்தது. பத்ரிஜி கிட்ட போய் சொன்னாங்க, பாலாஜி என்ற பெயர் வந்தது, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா, பண்ணிக்கோ, நீ எது செஞ்சாலும் கரெக்டுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பாலாஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ண பிறகு எல்லாமே நல்லா இருந்தது. அவங்க வந்து சென்னையில் கொஞ்ச நாள் இருந்தாங்க. சென்னையில் வரும்போது இது ஒரு புது இடமா இருக்குது, இங்கே தமிழ் எனக்கு தெரியாது, ஏன்னா அவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் பெங்களூரு. பட் அந்த தியான சக்தி என்பது இருந்ததுனால இங்கே வந்து எல்லாத்தையுமே அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. தமிழ் எல்லாம் புரிய ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா பிரமிட் வேலிக்கு போனாங்க. பிரமிட் வேலியில் அவங்க 2 பேரும் இருந்தாங்க. பிரமிட் வேலி அங்கே தியானம், அந்த இயற்கை எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. கல்யாணம் ஆன பிறகு ஒரு 5 வருஷம் குழந்தை வேண்டாம்னு சொல்லி நினைச்சாங்க. ஏன்னா இந்த ஆன்மீக பணி தொடரணும் என்று. அதுக்கப்புறமா வேணும்னு சொல்லி அவங்க டிசிஷன் எடுத்தாங்க. பையனும் பிறந்தான். அந்த பையன் பிறந்தப்ப பாலாஜி வந்து எப்பவுமே ஒர்க் அடி, ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்லேயே இருந்துக்கிட்டு இருப்பார். கணவன் கிட்ட எதையும் பேச முடியல, தியான அனுபவங்கள் சொல்ல முடியல, எதுவும் செய்ய முடியல என்ற வருத்தம் இருக்கும் போது அவங்க வந்து இயற்கையோட பேச ஆரம்பித்தாங்க. அந்த செடிகளாகட்டும் பறவைகளாகட்டும் அந்த இயற்கையோட ஆகட்டும் அனைத்தையும் பேச ஆரம்பித்தாங்க. அப்போதான் புரிஞ்சது, நம்ம வந்து நம்ம மனுஷங்களோடையே பேச தேவையில்லை, நம்ம அனைத்தையோடையும் பேசலாம், நம்மளுடைய அனுபவங்களை நம்ம பகிர்ந்துக்கலாம் சொல்லி அதுக்கப்புறமா தியான பிரச்சாரம் செய்யணும்னு இருந்தது. பட் வீட்டில் இருக்கிறவங்க வந்து நீ வந்து உனக்கு குழந்தையும் ஒன்று வந்துடுச்சு இல்லை, நீ ஏதாவது ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சின்ன குழந்தை இருக்கிறதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய கொள்கை என்னன்னா, பையன் இப்போ கொஞ்சம் பெரியவன் ஆயிட்டான், இப்போ கொஞ்சம் பாலாஜிக்கு உறுதுணையாக எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வெளியில போய் தியான பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறப்ப கூட பாலாஜி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த வெப்சைட் ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, அவங்களுக்கு 20 வயசு இருக்கிறப்ப தான் அவங்க தியானத்துக்கு வந்தாங்க. நான் 20 வயசுக்கு வந்தப்போ தான் எனக்கு தியானம் என்றது கிடைச்சது. இது எல்லாம் சின்ன வயசுலயே குழந்தைகளிலே இருந்தே அந்த ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருந்தே எல்லாருக்கும் தியானம் என்பது கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் என்பது அவங்களுடைய எண்ணம். அதை நிறைவேறுவதற்காக இனிமே நான் பாடுபடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்பவும் அவங்க அதுக்காக தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, என் வீட்டுக்கு ஒரு 6 மாசம் குழந்தை வந்தாலும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உக்காருன்னு சொன்னா அவ உக்காந்துடுறா. உக்காந்தா அது எல்லாருக்குமே நம்ம வந்து 6 வயசு குழந்தை, 6 மாசம் குழந்தைக்கெல்லாம் என்ன இருக்கு சொல்றதுக்குன்னு. பட் அது இல்லை, சொன்னா அவங்க செய்வாங்க. ரெண்டாவது, யாராவது சரியா பாடத்தை கேட்கல, கிளாஸ் ரூம்ல ரொம்ப சேட்டையா இருக்கிறாங்க, அவங்களால உட்கார முடியல, டீச்சர் சொல்றதை கேட்க முடியலன்னா நீங்க எதுவுமே பண்ணாதீங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்றது என்னன்னா, கண்ணை மூடிக்கிட்டு உட்காருங்க. கண்ணை மூடிக்கிட்டு அமைதியா 5 நிமிஷம் உட்காரும் போது அவங்களுக்குள்ளேயே அந்த காம்னஸ் என்பது வருது. அந்த காம்னஸ் வரும்போது டீச்சர் என்னதான் சொல்றாங்க, எவ்வளோ நேரம் தான் நம்ம கண்ணை மூடிட்டு உட்காருன்னு அவங்களா கண்ணை திறந்து டீச்சர் என்ன சொல்றாங்கன்னு அவங்க கேட்குறாங்க. தொடர்ந்து அவங்களால அந்த கிளாஸை கேட்க முடியுது. நாம வந்து இதுக்காக ஆவது பசங்களுக்கு இந்த தியானத்தை கண்டிப்பா ஸ்கூல்ல போய் பசங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித் தரணும் என்று இப்ப இந்த பையன் கொஞ்சம் பெரியவன் ஆயிட்டா முழுக்க முழுக்க இப்பவும் எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே நிறைய, அதுவும் முக்கியமா பசங்களுக்கு குழந்தைகளுக்கு தியானம் சொல்லித்தரணும்னு சொல்லி விருப்பமா இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்களுடைய விருப்பம் என்பது நிறைவேறும். பத்ரிஜி கிட்ட நிறைய பழகி இருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. இப்பவும் ஆஸ்ட்ரல நிறைய மெசேஜஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை இருக்கணும்னு சொல்லி விரும்புறாங்க. இந்த தியான கூடத்தில் உங்களுடைய விருப்பம் நிறைவேறணும் என்று அனைவரும் சார்பாக நாங்கள் அனைவரும் அதை நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நீங்க உங்களுக்காக கேட்கல, உங்க குடும்பத்துக்காக கேட்கல, எல்லா பசங்களுக்கும் எதிர்காலத்தில் இருக்கும் அந்த சந்ததியர் அனைவருக்கும் கேட்கறதுனால இது கண்டிப்பா நடக்கும் madam. Thank you.
Thank you madam. అందరికీ నమస్కారం. నా పేరు లక్ష్మీ బాలాజీ. నేను 15 ఇయర్స్ నుంచి Meditation చేస్తున్నాను.